இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். 37ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம். ஒரு கிறிஸ்தவ சகோதரி கணவரை இழந்தவர்கள். அவர்களுக்கு 3 பிள்ளைகள் இருந்தனர். அவர்கள் ஒவ்வொரு நாளும் தன் வேலைக்கு செல்லும் முன்பு பிள்ளைகளை அழைத்து அவர்களோடு ஜெபித்து அவர்களை பள்ளிக்கு அனுப்புவது வழக்கம். அவர்கள் வளர்ந்து வருகிற போது ஒரு மகன் மட்டும் கெட்ட நண்பர்களின் சகவாசத்தால் பாவ வழிகளில் செல்ல ஆரம்பித்தான். அதை கண்ட சில குடும்ப நண்பர்கள் அவனுடைய தாயிடம் வந்து, இந்த மாதிரி உங்கள் மகன் பல பாவ காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறான் என்று கூறினார்கள். அதற்கு அந்த தாய், நான் அவனிடம் தன் வழியை விட்டு நல்வழிக்கு வா என்று சொன்னாலும் அவன் வருவானா என்பது சந்தேகம். ஆனால் என் பிள்ளைகளை கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்திருக்கிறபடியால் தேவன் அவர்களை காத்து கொள்ளுவார் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு என்று கூறி அதற்காக முறுமுறுக்காமல் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து ஜெபத்தோடு காத்திருந்தார்கள் அவர்கள். அப்படி முறுமுறுப்பில்லாமல் நம்பிக்கையோடும் கர்த்தரில் மனமகிழ்ச்சியோடும் இருப்பதை கண்டு அநேகருக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஒரு நாள் வந்தது. அந்த மகன் ஒரு விபத்தில் மாட்டிக்கொண்டு, அது அவனுடைய தவறு இல்லை என்றாலும் போலீசிடம் மாட்டிக்கொண்டான். அவனது நண்பர்கள் அவனை விட்டுவிட்டு ஓடி போனார்கள். அப்போதுதான் அவனுக்கு தன் நண்பர்களின் குணநலன்கள் தெரிய ஆரம்பித்தது. தன் தாய் தனக்காக ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பதை உணர ஆரம்பித்தான். அவனது வாழ்க்கை மாற ஆரம்பித்தது. அவன் மேல் தவறு இல்லை என்று நிரூபிக்கப்பட்டு அவன் சிறையிலிருந்து வெளியே வந்தான். அவனது தாயார் கர்த்தருக்கு நன்றி சொன்னார்கள். எனக்கு தெரியும், கர்த்தரிடம் நான் ஒப்பு கொடுத்ததை அவர் கடைசி வரைக்கும் காத்து கொள்ளுவார் என்று. ஆகவே உன்னிடம் நான் நம்பிக்கை இழக்கவில்லை. விசுவாசத்தோடு கர்த்தர் உன்னை தொடுவார் என்று காத்திருந்தேன். கர்த்தர் என்னை வெட்கப்பட விடவில்லை என்று கூறினார்கள். ஆம், எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார் என்று. நாம் ஒவ்வொரு நாளும் சந்திக்கும் சவால்கள், துன்பங்கள், சோதனைகள், பாடுகள், வியாகுலங்கள் நிமித்தமாக நம் இருதயம் சோர்ந்து போகக்கூடியதாய் இருக்கிறது. எனக்கு இருக்கிற பிரச்சனைகள் மாதிரி யாருக்கும் இல்லை என்று நம்மில் அநேகர் சொல்வதுண்டு. அது நிமித்தம் தங்கள் வாழ்வில் ஏன் வாழ்கிறோம் என்று சோகமாக வாழ்வில் எந்த பிடிப்பும் விருப்பமும் இல்லாமல் வாழ்கிறவர்கள் பலர் உண்டு. உலகில் யாருக்குத்தான் பிரச்சனை இல்லை? எந்த ஒரு ஐஸ்வர்யவானுக்கும் கூட நிச்சயம் பிரச்சனைகள் உண்டு. நாம் நினைக்கிறோம் எல்லா வசதியும் இருந்துவிட்டால் ஒரு பிரச்சனையும் இல்லை என்று. ஆனால் அவர்களுக்குத்தான் அதிக பிரச்சனை என்பதை நம்மில் அநேகர் அறிவதில்லை.
ஆம் பிரியமானவர்களே, பிரச்சனைகள் மத்தியிலும் பாடுகள் மத்தியிலும் நாம் கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். பாடுகள் மத்தியில் நாம் கர்த்தரை நோக்கி முறுமுறுக்க கூடாது. ஏன் ஆண்டவரே எனக்கு இத்தனை பிரச்சனைகள் என்று அவரிடம் கசந்து கொள்ளக்கூடாது. அவருடைய சித்தம் இல்லாமல் கர்த்தருக்கு பயந்தவர்களின் வாழ்க்கையில் ஒரு காரியமும் நடைபெறுவதில்லை. அவர் அனுமதித்தால் அதிலிருந்து வெளிவரும்படியான வழிகளையும் தெரியப்படுத்துவார். அப்படி அவருக்குள் மகிழ்ச்சியாயிருந்தால் நம் இருதயத்தின் வேண்டுதல்களை அவர் நிறைவேற்றுவார். நம் இருதயத்தின் வேண்டுதல்கள் எதுவாயிருந்தாலும் கர்த்தர் நிறைவேற்றுவாரா என்றால் அது ஒருபோதும் இல்லை. அடுத்த வசனம் இவ்வாறு சொல்லுகிறது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று. நம் வழிகளை கர்த்தருக்கும் அவருடைய சித்தத்திற்கும் ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே இந்த காரியம் நடக்க வேண்டும் என்று விரும்புகிறேன், ஆனால் உம் சித்தம் எதுவோ அதுவே நிறைவேறட்டும் என்று ஜெபிக்கும் போது அவரே அந்த காரியத்தை அவருடைய சித்தத்தின்படியும் திட்டத்தின்படியும் வாய்க்கச் செய்வார். ஆகையால் விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இறங்குகிற தேவனாலே ஆகும் என்று வசனம் கூறுகிறது. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உங்களுடைய பலன். ஆம், பிரச்சனைகள் பாடுகள் மத்தியிலும் கர்த்தருக்குள் நாம் மகிழ்ச்சியாயிருப்போம். அவரே நம் பாடுகளையும் போராட்டங்களையும் மாற்றி நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களை அவருடைய சித்தத்தின்படி நிறைவேற்றுவார். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களிலும் கூட அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, தவறான வழியிலே சென்று கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக ஆண்டவரே அப்பா, குடி வெறியிலும் ஆண்டவரே கஞ்சாவிலும் அடிமைப்பட்டிருக்கிற தங்களுடைய பிள்ளைகளுக்காக உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அந்த பிள்ளைகளுக்கு ஒரு மனம் திரும்புதலை கொடுக்க வேணுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தின்படி தயவுள்ள இரக்கத்தின்படி ஆண்டவரே அப்பா தேவ திட்டத்தின்படி அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அவருடைய வேண்டுதல்களுக்கு என் தேவனின் பதிலை கொடுப்பீராக. உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாயிருக்கிறது என்று சொன்ன வசனத்தின்படி உமக்கு பயந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே என் தேவனின் அற்புதத்தை செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.